ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு தன் நிறுவனத்தில் சில தவறுகளால் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. மிகவும் சோர்ந்து போய் அருகில் இருந்த பூங்காவிற்கு சென்று அங்கிருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்திருந்தார். அப்போது சற்று பெரிய மனிதர் போல தோற்றமுடைய ஒருவர் அவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார். இவர் சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் எனவும் கேட்டார். அதற்கு இவரோ, எனது தொழில் நஷ்டமடைந்து விட்டேன், மிகவும் மனமுடைந்து போய்விட்டேன் என்றார். எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என்றார் அவர். ஐம்பது கோடி ரூபாய் என்றார் இவர். அப்படியா, நான் யார் தெரியுமா என்று கேட்டு அந்த ஊரின் பிரபல செல்வந்தரின் பெயரையும் சொன்னார். அசந்து போனார் இவர். சரி, ஐம்பது கோடி ரூபாய் பணம் இருந்தால் நீ சரியாகி விடுவாயா என்று கேட்டார் அந்த பெரியவர். உடனே முகமலர்ச்சியுடன் இவர், ஆமாம், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். பின் அந்த செல்வந்தர் ஒரு செக் புக்கை எடுத்து கையெழுத்திட்டு இவரிடம் நீட்டி, இந்தா, இதில் ஐநூறு கோடிக்கு செக் இருக்கு, நீ கேட்டதை விட பத்து மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறேன், எல்லாவற்றையும் சமாளி. ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை எனக்கு நீ திருப்பி கொடுத்து விட வேண்டும். அடுத்த வருடம் இதே நாளில் இங்கே நான் உனக்காக காத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு செக்கை இவர் கையில் திணித்துவிட்டு சென்று விட்டார் அவர். பின் அந்த நிறுவனத்தின் தலைவரோ வேக வேகமாக அலுவலகத்திற்கு சென்றார். தன் அறைக்குள் சென்று அந்த செக்கை தன்னுடைய பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினார். பின் தனது உதவியாளரை அழைத்து அனைத்து ஊழியர்களையும் நிர்வாக கூட்டத்திற்கு அழைத்து வர ஏற்பாடும் செய்தார். ஊழியர்கள் அனைவருமே கூட்டத்தில் அமர்ந்திருந்தனர். இந்த நிறுவனத்தின் தலைவர் பேச ஆரம்பித்தார். நண்பர்களே, நமது நிறுவனத்தில் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டு உள்ளது. ஆனால் இப்போது என்னிடம் ஐநூறு கோடி ரூபாய் உள்ளது. ஆனால் அந்த பணத்தை நான் தொடமாட்டேன். இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது, எதற்காக ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதை களைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் வேலைகளும் வேக வேகமாக நடந்தன. தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு களையப்பட்டன. மிக சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒத்துழைக்க வைத்தார். அவருடைய பேச்சு, மூச்சு, செயல், சிந்தனை, தூக்கம் அனைத்துமே அவருடைய தொழிலை பற்றியே இருந்தது. மிக சரியாக ஒரு வருடம் கழித்து கணக்குகள் அலசப்பட்டன. மிகச் சரியாக ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருந்தது இவருடைய நிறுவனம். அடுத்த நாள் விடிய காலை அந்த செல்வந்தர் கொடுத்த ஐநூறு கோடிக்கான செக்கை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைந்தார். சென்ற வருடம் அமர்ந்த அதே சிமெண்ட் பெஞ்சில்தான் அமர்ந்திருந்தார். காலை நேரம், அதனால் பனிமூட்டத்துடன் காணப்பட்டது. சற்று நேரம் கழித்து தூரத்தில் அந்த செல்வந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்து கொண்டு ஒரு பெண்மணியும் வந்தது பனிமூட்டத்தின் ஊடே தெரிந்தது. சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டுமே வருகிறார். அந்த செல்வந்தரை காணவில்லை. இவர் சென்று அந்த பெண்மணியிடம், எங்கே அம்மா உங்க கூட வந்தவர் என்றார். அதற்கு அந்த பெண்மணியோ பதட்டத்துடன், உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா என்றார். இவரோ, இல்லை அம்மா, ஏன் கேட்கிறீர்கள் என்றார். அந்த பெண்மணியோ, இல்லை ஐயா, இவர் ஒரு பைத்தியம், அதாவது மனநிலை சரியில்லாதவர். செக் தருகிறேன் என்று சொல்லி இங்கே வருபவர்களிடம் தன்னுடைய பழைய செக்கை கிழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுவார் என்றார். ஒரு நிமிடம் அந்த நிறுவன தலைவருக்கு பேச முடியவில்லை. அப்போது நம்மால் முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் முடியும், அதுவே நம்மை காப்பாற்றியிருக்கிறது என்று நினைத்து கொண்டார். அன்பு நண்பர்களே, இதிலிருந்து நான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த ஒரு விஷயமும் நம்மால் முடியும் என்று முதலில் நாம் நம்ப வேண்டும். அப்போதுதான் நாம் நமது வாழ்வில் முன்னேறவும் முடியும். வாழ்வில் நீ முன்னேறு, நாளை நீ வரலாறு என்ற கூற்று நிச்சயமாக ஒரு நாள் உண்மையாகும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சொன்னீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க வேண்டிய பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.